சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வடை, காப்பி, இட்லி, பூரி, பொங்கல் ஏதாவது வேணுமா?
வணக்கம், welcome to Sevagan media. நான் உங்க பவதாரணி. இன்னைக்கு சேவகன் கிச்சன்ல பால் கொழுக்கட்டை செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பால் கொழுக்கட்டைனா சும்மா தானா?
இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, வெல்லம், பால், ஏலக்காய், தண்ணி. இப்போ ஒரு பாத்திரத்துல கோதுமை மாவையும் வெல்லத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கோதுமை மாவையும் வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ள மிக்ஸ் பண்ண மாவை குத்தி குத்தி உருண்டையா பிடிச்சி வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. வெல்லமும் போட்டுக்கலாம். நாங்கள் வெல்லம் போடுறோம், நீங்கள் சர்க்கரையும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம பால் காய்ச்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை ஒன்று போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கிண்டிக்கலாம். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். சேவகன் மீடியாவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.